இன்று 22ஆம் திகதி மட்டக்களப்பில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றிற்கு தொலைபேசி அழைப்பொன்றை ஏற்படுத்திய நபர் குலுக்கல் முறையில் குறித்த தொலைபேசி அட்டை பணம் வென்றுள்ளதாக தெரிவித்து OTP எண் ஒன்று வரும், அதை கூறும்படி கூறியுள்ளார். குறித்த நபர் மோசடி கும்பல் என்று அறிந்து கொண்ட தனியார் நிறுவனத்தின் ஊழியர் அவர்களுடன் பேசி மேலும் உரையாடியதுடன் இது தொடர்பில் அந்த தொலைபேசி அட்டை நிறுவனத்தின் மட்டக்களப்பு கிளையை தொடர்பு கொண்டு இது தொடர்பில் தெரிவித்த நிலையில் குறித்த தொலைபேசி அட்டை நிறுவனம் இது ஒரு மோசடி கும்பல் என உறுதி செய்தது.
சொல்லுங்கள்.
Dialog load of the reload குலுக்கல் முறை பிரிவால் அனுப்புகிற மெசேஜ் எல்லாம் சரியான முறையில் செக் பண்ணீங்களா?
சார், அதை பற்றி ஒன்றும் செக் பண்ணலையேண்ணா, சொல்லுங்கள்.
செக் பண்ண இல்லை.
ஆமாம்.
ஓகே சார், பாருங்க, உங்களுக்கு கடந்த மாதம் Dialog load of the reload mega அதிர்ஷ்டம் மூலமாக உங்களோட சிம்முக்கு வந்து 34,500 ரூபாய் ரீலோட் ஆஃபர் ஒன்று கிடைச்சிருக்கு.
ம் ம்
இது சம்பந்தமான தகவலை உங்களுக்கு SMS ஊடாக அறிவிச்சிருந்தோம்.
ம் ம்
ஏன் நீங்கள் ஹெட் ஆஃபீஸுக்கு வருகை தந்து பண பரிசனை கேஷாக சரியாது ரீலோட் சரியாது பெற்றுக்கொள்ளாத காரணம்?
ஆஃபீஸுக்கு வந்தால் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி சொல்கிறீங்களா?
ஆம், எங்களோட ஹெட் ஆஃபீஸுக்கு வருகை தந்து இது கேஷ் நான் கேஷாகவும் ரீலோட் நான் ரீலோடாகவும் பெற்றுக்கொள்ள சொல்லி நாங்கள் SMS கூட அறிவிச்சிருந்தோமே.
ஓ, உங்களுக்கு கவனிக்கலையே. நான் இது வந்து ஆஃபீஸ் சிம் தானே, அப்போ நாங்கள் எதுவும் பார்க்கக்கூடிய மாதிரி வசதி இல்லை. இப்போ அந்த ஆஃபர் எப்படி இருக்குது?
ஓகே, இது நீங்களா யூஸ் பண்ணுறீங்க?
ஓ, இது நான் யூஸ் பண்ணுறது.
யூஸ் பண்ணுறீங்க. ஓகே, இது ஆஃபீஸ் நம்பர், இது நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ரீலோட் எல்லாம் போடுறது, பில் பேமெண்ட் எல்லாம்
எல்லாமே இங்கே தான், நாங்கள் தான்.
நீங்கள் தான் போட்டுக்கொள்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் இதை எவ்வளோ காலமாக யூஸ் பண்ணுறீங்க?
3 வருஷமாக யூஸ் பண்ணுறேன்.
3 இயர்ஸ் தான் நீங்கள் தான் யூஸ் பண்ணுறீங்க. அப்போ உங்களுக்கு இதை பெற்றுக்கொள்ள முடியும்.
ம்
அதாவது உங்களுக்கு இந்த பணத்தினை பெற்றுக்கொள்ள முடியும் 34,500 ரூபாய்.
ம்
அதாவது உங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும். ரீலோடாக பெற்றுக்கொள்ள போகிறீங்களா, கேஷாக பெற்றுக்கொள்ள போகிறீங்களா?
கேஷாக பெற்றுக்கொள்ளலாம்னு நினைக்கிறேன்.
கேஷாக பெற்றுக்கொள்ள போகிறீங்க.
ஓ ஓ
பெற்றுக்கொள்றதா இருந்தால் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு தான் இந்த பணத்தினை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தருவாங்க.
ஆஹா.
அதாவது உங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும் commercial bank, HNB bank, NDB bank, Seylan bank, Sampath bank கூட, அமானா பேங்க் கூட பெற்றுக்கொள்ள முடியும்.
ம் ஓகே.
வேறு உங்களுக்கு எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்குது?
ஓ, உங்களுக்கு கமர்ஷியல் பேங்க்கில் அதுலேயுமே அக்கௌண்ட் இருக்குது. இதில் பெற்றுக்கொள்றதுக்குள்ள ப்ராசஸ் எப்படி இருக்குது?
மன்னிக்கணும்.
இதில் பெற்றுக்கொள்றதுக்குரிய ப்ராசஸ் எப்படி நடக்கும்னு சொல்லி கேட்குறேன்.
ஓகே, உங்களோட அக்கௌண்ட்டுக்கு உடனடியாக இப்போவே 5 மினிட்ல உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தருவாங்க. இதெல்லாம் உறுதிப்படுத்தினதுக்கு பிறகு நீங்கள் இந்த மொபைலை நீங்கள் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி உறுதிப்படுத்தி எங்களோட மேடம் கதைப்பாங்க.
ஓகே. ம்
கதைக்கும் போது 5 இலக்கம் கேட்பாங்க, நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி உறுதிப்படுத்திக்கொள்ள.
ம்
அந்த 5 இலக்கத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, சரியா?
என்ன ஐந்து இலக்கம்?
அதாவது நீங்கள் இந்த நம்பர்ல இருந்து கால் பண்ணியிருக்க 5 இலக்கம் இது உங்களோட பேர்ல இல்லையே இருக்குது,
இது வந்து ஓமோ.
சரியா?
ஓ.
அதனால 5 இலக்கம் கேட்பாங்க. அந்த 5 இலக்கத்தை நீங்கள் சரியான முறையில் சொன்னாக்கும் அந்த உடனடியாக உங்களோட அக்கௌண்ட்டுக்கு பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தருவாங்க,
ம் அப்படியாண்ணா?
சரியா?
சரி, ஓகே ஓகே, ரைட். கால் பண்ணுவாங்களா எனக்கு?
ஓகே ஓகே, அப்போ நான் லைனை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், நீங்கள் மொழியினை தெரிவு செய்யுங்க.
ஓகே.
ஓகே, லைனில் இருங்க.
ஹலோ.
ஹலோ, சொல்லுங்கள்.
Hello, good morning. Hello, வணக்கம்.
ஆ, சொல்லுங்கள்.
வணக்கம், ஃப்ரம் டயலாக் ப்ராடக்ட் ரீலோட் மெகா வாசனாவிலேருந்து பிரியா பேசுகிறேன்.
ஓகே.
யார் பேசுகிறது? முழு பேர் என்ன? இந்த சிம்மோட உரிமையாளர் யார்?
இந்த சிம்மோட உரிமையாளர் வந்து எங்களோட ஆஃபீஸில் இருக்கிற ஒரு அண்ணா.
ஆஹா.
ம்.
சரி, யார் யூஸ் பண்ணுறது?
நான் தான் யூஸ் பண்ணுறேன்.
நீங்கள் தான் யூஸ் பண்ணுறீங்க.
ஆ.
ஓகே, இந்த கேஷை யார் பெற்றுக்கொள்ள போகிறது?
விளங்கல.
இந்த கேஷை யார் பெற்றுக்கொள்ள போகிறது?
இந்த கேஷை வந்து இப்போ நான் தான் பெற்றுக்கொள்ள போகிறேன்.
நீங்கள் தான் பெற்றுக்கொள்ள போகிறீங்க.
ஆ.
ஓகே, இது எந்த பேங்க் கூட நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீங்க?
இது வந்து எந்த பேங்க் கூட பெற்றுக்கொள்ளலாம்?
இது வந்து கமர்ஷியல், HNB, NPB எல்லாம் கம்பஸ் கூட கொள்ள முடியும்.
ம். ம். ஓ, இப்போ இது கூட பெற்றுக்கொள்ளலாமே, கமர்ஷியல் கூட பெற்றுக்கொள்ளலாம். என்ன செய்யணும் அதுக்கு? நாங்கள் ஆஃபீஸ், டயலாக் ஆஃபீஸுக்கு போகணுமா?
இல்லை சார், அதாவது இதை நீங்கள் பெற்றுக்கொள்றதா இருந்தால் முதல்ல சொல்லுங்கள், உங்களோட ஐசி நம்பர் சொல்லுங்கள்.
ம். விளங்கல.
உங்களோட.